முருங்கை மரத்தோட இலைகள், வேர்கள், காய்கள், பட்டைகள், விதைகள் எல்லாமே மருத்துவ குணம் கொண்டவை. இதுல பலவிதமான புரதங்கள், விட்டமின்கள், தாதுக்கள் இருக்குது. அதனால முருங்கைக்கீரை மற்றும் காய்களை அன்றாட உணவுல சேர்த்துக்கிட்டோம்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். தொட்டியில முருங்கை மரம் வளர்க்கிறதா இருந்தா முதல்ல உரம் தயாரிக்கணும். ஆனாலும் அதுக்கு ரொம்ப கஷ்டப்படலாம் தேவையில்லை. மண்புழு உரத்தோட மாட்டுச்சாணமும் வேப்பம்பூ பொடியையும் கலந்துக்கோங்க. நம்ம வீட்டோட சமையலறையில இருக்கக்கூடிய காய்கறி கழிவுகளையும் சேர்த்துக்கலாம். காப்பித்தூள், தேயிலை தூள், முட்டை ஓடு, வெங்காயத்தோல், பூண்டு தோல் இது எல்லாத்தையும் சேர்த்து காய வச்சு கூட உரம் தயாரிக்கலாம். முருங்கை மரம் வளர்க்கக்கூடிய தொட்டியோட அளவு 18க்கு 18 இருக்கணும். பெரிய தொட்டியில வளர்க்கும் போது அதிகமான காய்களை அறுவடை செய்யலாம். 7 அல்லது 8 மணி நேரம் சூரிய ஒளி இருக்கக்கூடிய இடத்துல பானையிலேயோ இல்லை தொட்டிலேயோ வளர்க்கலாம். செடிகள் 2 அடி உயரம் வளர்ந்ததுக்கு அப்புறம் கிளைகள் அதிகமாக வர்றதுக்காக நுனிகளை கிள்ளி விடணும். முருங்கை மரம் நமக்கு அதிகமான சத்துக்கள் தர்றதுனால வாரத்துக்கு ஒரு முறையாவது கட்டாயம் உரம் போடணும். இந்த முருங்கை மரத்துக்கு பூச்சிக்கள் அதிகமாக வரும். அந்த பூச்சிக்கள் வராம தடுக்கிறதுக்கு வாரத்துக்கு ஒரு முறை வேப்ப எண்ணெய் தெளிக்கலாம். லவங்கப்பட்டை, மஞ்சள், பூண்டு, மாட்டோட கோமியம் இதோட மோர் மற்றும் காயம் சேர்த்து தெளிக்கிறது நல்லது. இந்த மாதிரி தெளிக்கும் போது மரத்துல இதோட வாசனை இருக்கிறதுனால பூச்சிகள் முட்டையிடுறது தவிர்க்கப்படுது. அதனால மரமும் பூச்சிகள் இல்லாம பாதுகாக்கப்படுது. ஒவ்வொரு அறுவடைக்கு பிறகும் 4 அடி வரைக்கும் கிளைகளை ஒடிச்சு விடுறது நல்லது. பொதுவா இந்த முருங்கை மரம் 6 அடியிலிருந்து 8 அடி வரைக்கும் வளர்ந்தா போதும் அப்படிங்கிறத உறுதி செஞ்சுக்கணும். ஒவ்வொரு அறுவடைக்கு பிறகும் முருங்கை மரத்தை இந்த மாதிரி கத்தரிச்சு விடும்போது 3 மாதத்துல திரும்பவும் காய்க்க ஆரம்பிச்சிடும். ஒருவேளை உங்க மரத்துல பூக்கள் சரியா பூக்கலைன்னா பூக்கள் உதிர்ந்தால் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத முந்தைய பதிவுல போட்டிருக்கோம், போய் பாருங்க. இந்த பதிவுல அதிகமா காய்கள் காய்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களோட செடியில பூக்கள் அதிகமா பூத்தும் காய்கள் காய்க்கலையா? அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் சர்க்கரையை 1 லிட்டர் தண்ணியில நல்லா கலந்து பூக்கள்ல தெளிச்சு விடுங்க. இந்த மாதிரி செய்யும் போது மகரந்த சேர்க்கை உண்டாகும். இந்த மாதிரி காய்கறிகள், கீரைகளை நம்ம தோட்டத்திலேருந்து நம்மளே பறித்து சமைச்சு சாப்பிட்றதுல சந்தோஷம் தானே? இந்த குறிப்புகளை பயன்படுத்தி நீங்களும் வீட்டில் முருங்கை மரம் வளர்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். அடுத்ததாக ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி.